Hello மக்களே, welcome to ManiVeni Vlogs. இன்றைக்கி வந்து பயங்கர டேஸ்டியான கல்யாண வீட்டு ஸ்டைலில் பிரியாணி கத்திரிக்காய் செய்ய போகிறோங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களும் ஒரு பிரியாணி கத்திரிக்காய் டேஸ்டியாக செய்ய கற்றுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு இது நாளையும் போட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கூடவே கொஞ்சம் பச்சை மிளகா இது ரெண்டையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டோ கிண்டுன்னு கிண்டிட்டு அது கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி விறகு அடுப்பில் தாங்க செய்கிறோம். அதனால ஈஸியாக வந்து அடி பிடிச்சதுனால அப்பப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து விட்டுட்டு தான் நாங்கள் வந்து செஞ்சிட்ருந்தோம். இது வந்து கத்திரிக்காய் நல்லா அந்த எண்ணெயில் அப்சர்வ் ஆகணும். அந்த டைமில் வந்து ஒரு ஏழு எட்டு தக்காளியை நீட்ட வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டு அந்த தக்காளி நல்லா வெந்து நொந்து போகணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி கிண்டின்னு கிண்டி விட்டுக்கிட்டோம். இந்த டைமில் வந்து கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இந்த கத்திரிக்காயில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. இந்த கத்திரிக்காய்க்கு ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட் இன்னொன்று இருக்குது, புளிதாங்க. ஒரு பெரிய சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அந்த புளி கரைச்சலையும் இதில் நல்லா ஊற்றி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். எந்த அளவுக்கு புளி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் தூக்கலாக இருக்கும். புளி கரைச்சலை ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம இப்போ மசாலா போட வேண்டியது தாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தூள், கூடவே தனி மிளகாத்தூள். காரத்துக்கேற்ப வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டோ கிண்டுன்னு கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டெம்டிங்காக இருக்கும். அந்த டைமில் வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு வடை சட்டி தனியாக எடுத்து வச்சு வேர்க்கடலை கொஞ்சம் எள்ளு ரெண்டையும் வறுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சுக்கணும். அந்த பேஸ்ட்டை வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசி ஸ்டேஜில் ஊற்றி விட்டு கொஞ்சம் கிளறி விட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியான பிரியாணி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களை. Thanks for வாட்சிங்.